ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் கொண்டவர்கள் வீட்டில் இருந்தால் அவர்களின் திசா புத்தி ஏழரை சனி போன்ற கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருப்பதால் நன்மையும் சரி தீமையும் சரி இரட்டிப்பாகும். வருமானம், செலவு, இன்பம், துன்பம் என அனைத்தும் இருவருக்கும் ஒரே நேரத்தில் இருமடங்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். இது தம்பதியர் ஒரு வீட்டில் இருந்தால் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இரட்டிப்பாகலாம். சில சமயங்களில் ஒருவரின் கஷ்டம் மற்றவருக்கு இரட்டிப்பு துன்பமாகலாம். ஒரு சில விதி விலக்குகளும் உண்டு. திசாபுத்தி என்பது இருவரும் ஒரே மாதிரியான திசாபுத்தி காலங்களில் பயணிப்பார்கள். நல்ல திசை நடந்தால் இருவருக்கும் நல்ல பலன்கள் இரட்டிப்பாகும். கெட்ட திசை நடந்தால் பாதிப்பும் இரட்டிப்பாகும். ஏழரை சனி இருவருக்கும் ஒரே நேரத்தில் ஏழரை சனி தொடங்கி ஒரே நேரத்தில் முடியும். இதனால் சனியின் தாக்கங்கள், சனியின் கஷ்டங்கள் இருவருக்கும் இரட்டிப்பாகும். இன்பம், துன்பம், வரவு, செலவு என அனைத்தும் இருவருக்கும் ஒரே மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒருவருக்கு மகிழ்ச்சி என்றால் மற்றவருக்கு மகிழ்ச்சி, ஒருவருக்கு கஷ்டம் என்றால் மற்றவருக்கும் அதே அளவு கஷ்டம். திருமணத்தில் தடை. பொதுவாக ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று சொல்வார்கள். சில ராசிகளில் பிறந்தவர்கள் ஒரே ராசியில் திருமணம் செய்தால் பரவாயில்லை என்ற விதி விலக்குகளும் வைத்திருப்பார்கள். அந்த விதி விலக்குகள் கூட என்ன தெரியுமா? ஒரே ராசியில் வெவ்வேறு நட்சத்திர பாதங்களில் பிறந்திருந்தால் திருமணம் செய்யலாம். உதாரணமாக ஒருவர் முதல் பாதத்திலும் மற்றவர் கடைசி பாதத்திலும் பிறந்திருக்கலாம். ஒருவருக்கு ஒரு திசையும் மற்றொருவருக்கு வேறு திசையும் இருந்தால் ஒருவரின் துன்பத்தை மற்றவர் போக்க முடியும். ஆக ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் என்பது நெருக்கத்தை குறிக்கும். ஆனால் ஜோதிட ரீதியாக சில சவால்களை உருவாக்கும். எனவே திருமணம் செய்யும்போது ராசி, நட்சத்திரம், லக்கணம் போன்ற பல பொருத்தங்களை பார்ப்பது அவசியம். முக்கியமாக ஜோதிட ரீதியாக ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்து கொள்வதை தவிர்க்கச் சொல்வார்கள். ஆனாலும் விதிவிலக்குகள் உண்டு. அதனால்தான் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் வீட்டில் இருந்தால் இன்பமும் சரி துன்பமும் சரி இரட்டிப்பாகும் என்று சொல்வார்கள்.